வாஸ்து அப்படிங்கிறத நம்ம குடி வாழுவதற்கான ஒரு இடம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த வாழ்வதற்கான இடம் சரியா இருந்தா மட்டும் ஒருத்தருக்கு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடந்துருதா? இயல்புலேயே வீட்டில் வந்து அந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கணும். நீங்கள் எவ்வளோதான் சம்பளம் வாங்கினாலும் ஒரு தொகையை ஏடிஎம்ல எடுத்துட்டு வந்து அதை வீட்டில் வச்சுக்கணும். எந்த இடத்துல வச்சு நீங்கள் என்ன வழிபாடு பண்ணினா அது சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, விளக்கேற்ற முடிஞ்சா கண்டிப்பா விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. விளக்கேற்றுற நேரம் அப்படின்னா சாயந்தர நேரம் அல்லது விடிய கால நேரம், இந்த ரெண்டு நேரத்துல தான் பண்ணணும். எல்லா நேரம் நான் பதினோரு மணிக்கு தான் குளிப்பேன், பதினோரு மணிக்கு விளக்கேற்றுறேன்னா பண்ணவே கூடாது. இந்த ரிஷபத்தை பொறுத்தளவுல அவங்க பணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மூலதனமே அவங்களுடைய பேச்சா இருந்தா இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு
THIRUVARUL TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் கிரி ஜானகிராமன், வாஸ்து நிபுணர். இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு சிறப்பு நேர்காணலில் வந்து ஸ்ரீகுரு Dr.Shanthi Devi மேடம், ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் அவங்கள வந்து சந்திக்கிறோம். இப்போ இந்த நேர்காணலில் வந்து நம்ம இந்த thiruvarul TV நேயர்களுக்காக நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, வாஸ்துவும் ஜோதிடமும் இணைந்து தான் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வந்து பயணிக்குதுன்றது வந்து ஆணித்தரமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா வாஸ்து வேற இல்லை, ஜோதிடம் வேற இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து பண வரவு சம்பந்தமான நிகழ்வுகள், நம்ம எப்படி சம்பாதிக்கணும், இல்லை இந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கணும், வீட்டோட அமைப்பு எப்படி இருந்தால் அந்த பண வரவு வந்து நம்ம வீட்டில் சேமிக்க முடியும், இது மாதிரி போன்ற அரிய தகவல்களை வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம ஜென்ரலாகவே ஏஎல்பின்னு சொல்கிறக்கூடிய அட்சயலக்ன பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடமும் வாஸ்துவும் வந்து ஒன்றா தான் நம்ம வந்து பார்க்குறோம். வாஸ்து வந்து தனியான ஒரு சப்ஜெக்டே வந்து கொடுக்கறதில்ல நம்ம. இப்போ இந்த வகையில் நம்ம இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து மேஷ லக்னக்காரர்களுக்கு நம்ம வந்து வீடு எப்படி எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும், அந்த பணவரவு சம்பந்தமான நிகழ்வுகள் வீட்டில் எந்த இடத்துல எந்த தெய்வத்தை அந்த விளக்கேற்றி சாமி கும்பிடணும், இது ஜாதகத்துக்கும் பொருந்தணும் வாஸ்துவுக்கும் பொருந்தணுன்ற மாதிரி நம்ம நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் மேடம்.
கண்டிப்பா நிச்சயமா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வாஸ்து அப்படிங்கிறத நம்ம குடி வாழுவதற்கான ஒரு இடம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த வாழ்வதற்கான இடம் சரியா இருந்தால் மட்டும் ஒருத்தருக்கு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடந்துருதா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு ரொம்ப பார்த்து பார்த்து வாஸ்துப்படி கட்டின வீட்டில் கஷ்டப்படுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. வாஸ்துவே இல்லாத மேடு பள்ளமான இடத்துல, ரொம்ப கார்னரில், முக்கில், கட்டானதில் இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க தான் முடியுது. அப்போ வாஸ்து என்பது தனி மனிதருக்கானது அப்படிங்கிறது தான் நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்போது ஒரு வீடு வந்து எனக்கு நல்லா இல்லை, எனக்கு அந்த வீட்டில் தூக்கம் வரல. இப்போ நாலு பேர் அந்த வீட்டில் இருக்காங்க, அதில் மூணு பேருக்கு நல்லா தூக்கம் வருது, ஒருத்தருக்கு மட்டும் தூக்கம் இல்லை. அப்போ அந்த வாஸ்து வந்து நாலு பேருக்குமே ஒரே மாதிரி தானே இருக்கணும், நாலு பேருக்குமே நல்லா தூக்கம் வரணும் இல்லையா? ஒருத்தருக்கு மட்டும் ஏன் அந்த தூக்கம் இல்லாமல் போகுது அப்படின்னா அந்த ஒருத்தருக்கு அந்த வீட்டினுடைய எனர்ஜி சரியில்லாமல் போகுது. இப்போது நம்ம கேலண்டரில் வடக்கு சூலம் கிழக்கு சூலம் அப்படின்னு ஒரு விஷயத்த போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
ஏன் இன்னைக்கு இந்த திசையில் போனால் நமக்கு அது பிரச்சனைகளை தரும், அதனால அதுக்கு பதி பரிகாரமாக நீங்கள் தயிர் சாப்பிட்டு போங்க, வெல்லத்தை சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறது உண்டு.
வெல்லம் சாப்பிடுங்க.
அதே மாதிரி தான் வாஸ்துங்கிறது வீடு சரியில்லைன்னா இந்த நிலையை தூக்கி இங்கிட்டு வைக்கிறதோ இதை மாற்றி இந்த பக்கம் பண்ணுறதோ அது வாஸ்துவாக மாறாது. நம்ம ஜாதகத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட இடத்துக்கு தான் குடி போகணுங்கிறது உங்கள் ஜாதகம் சொல்கிற வாஸ்து. அந்த இடத்துக்கு தான் நீங்கள் போகிறீங்க. இல்லைங்க சரி எனக்கு இது சரியில்லை, நான் இன்னொரு வீட்டுக்கு நான் மாறிடுறேன்னு அங்கே போனீங்கன்னா அங்கேயும் அதே வாஸ்து பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். என்ன ஒரு வீட்டில் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னொரு வீட்டில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர பிரச்சனைங்கிறது ஒன்றா தான் இருக்கும் குறிப்பிட்ட காலம் வரையும். நம்ம ஏன் அந்த ஏஎல்பியில் அச்சய வாஸ்துன்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா நமக்கு அந்த கால அளவுகள் அப்படிங்கிறது சில காலங்கள் வரையும் தான் இந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் அந்த லக்னம் மாறும்போது உங்களுக்கு நாலாம் பாவகம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த வாஸ்து பிரச்சனை இருந்தாலுமே அது உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு தோண போகிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே சொல்லிடுறோம்.
ஆமாம் மேடம். இப்போ நான் நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன்.
ம்
சார் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு வந்து பிரச்சனையாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து அவங்களுக்கு அந்த நட்சத்திர புள்ளிகள் மாறி லக்னமும் மாறும்பொழுது அவங்களுக்கு அதே பிரச்சனை தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி அவங்க வந்து பெருசாக கேர் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அது மாதிரி நிகழ்வுகளும் நிறைய பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக.
இப்போ மேஷ லக்னக்காரர்கள் இந்த பண வரவு சம்பந்தமான விஷயங்களுக்கு என்ன செய்யணும்?
ம் சரி, இப்போ மேஷ லக்னத்துக்கு பணம் வரணும்னா சுக்கிரனை பலப்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இவங்களுடைய ஜாதகத்தில் வீட்டில் பணம் தங்கணுமா இல்லை எனக்கு பணம் தங்கினா போதும்?
ரெண்டுமே தான் கிடைக்கணும்.
ரெண்டுமே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க இல்லையா? ஒரு பணத்தை நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சு எடுக்கணும், அதுதான் முறை. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேருக்கு அப்படி பணத்தை வீட்டில் வச்சு எடுக்கிறாங்க? அவங்க கையோட ஃபோனுக்குள்ளே வருது, ஃபோனில் அக்கௌண்ட்டில் காமிக்குது, அதோட சரி பணம் காணாமல் போயிடுது.
ஆமாம்
அப்படிதான் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்தில் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இயல்புலேயே வீட்டில் வந்து அந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கணும். நீங்கள் எவ்வளோதான் சம்பளம் வாங்கினாலும் ஒரு தொகையை ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வந்து அதை வீட்டில் வச்சுக்கணும். எந்த இடத்துல வச்சு நீங்கள் என்ன வழிபாடு பண்ணினா அது சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மேஷ லக்னத்தை பொறுத்த அளவில் அவங்க வந்து கன்னி மூளையை அதிகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னி மூளையை தென்மேற்கு திசையை அவங்க பயன்படுத்தும் போது வலுப்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலைகளை அங்கே ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ அங்கே அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் உக்கிர தெய்வங்கள் வழிபாடுகள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மனித முகமற்ற தெய்வங்களை வந்து வச்சுக்க கூடாதுன்னு.
ஆமாம், வச்சுக்க
ஆனா பிள்ளையார் இல்லாத வீடு ஏதாவது இருக்கா?
எல்லா வீட்லேயும் இருக்காரு.
எல்லார் வீட்லயும் பிள்ளையார் கண்டிப்பா இருப்பாரு. எந்த விசேஷம்னாலும் பிள்ளையாரை பிடிச்சுதான் ஒரு விசேஷத்தை பண்ணுவாங்க. அப்படி இந்த மேஷ லக்னக்காரவங்க, அதுவும் குறிப்பா அஸ்வினி நட்சத்திரம் பயணிக்கும் போது, ஏன்னா அது ஒரு சில லக்னங்களுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம சில நட்சத்திரங்களையும் சொல்லலாம். அஸ்வினி அவங்களுக்கு போகுது அப்படின்னா அவங்க தென்மேற்கு திசையில அந்த கன்னி மூலையில கன்னி மூலை கணபதியை அவங்க வச்சு வழிபாடு பண்றாங்க. அவங்க வீட்டினுடைய இப்போ ஒரு சின்ன ரூமு தான் இருக்கு, என்னால பல ரூமுகள்லாம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ரூமா இருந்தாலும் போதும். அந்த ரூம்ல தென்மேற்கு திசையில ஒரு கணபதியுடைய போட்டோவை வச்சுட்டு, இல்லை ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு, சந்தன குங்குமம் வச்சு, ஒரு அருகம்புல்லை வச்சு, அந்த இடத்துல ஒரு நூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை இல்லை பதினோரு ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சு அவங்க கும்பிட்டுட்டு அடுத்த செயல்களை செய்யறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல பணம் அவங்களுக்கு தங்குமா அப்படின்னா கட்டாயம் தங்குவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும்.
இப்போ அந்த இடத்துல வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணணுமா இல்லை நார்மலாக வழிபாடு?
விளக்கேற்ற முடிஞ்சா கண்டிப்பா விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. விளக்கேத்துற நேரம் அப்படின்னா சாயந்தர நேரம் அல்லது விடிய கால நேரம், இந்த ரெண்டு நேரத்துல தான் பண்ணணும். எல்லா நேரம் நான் பதினோரு மணிக்கு தான் குளிப்பேன், பதினோரு மணிக்கு விளக்கேத்துறேன்னா பண்ணவே கூடாது. அந்த இருள் சூழ்ந்த அந்தி சந்தி நேரம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அந்தி சந்தி நேரத்திற்குன்னு ஒரு வலிமை, ஒரு ஈர்ப்பு தன்மை அப்படிங்கிறது ரொம்பவே உண்டு. அந்த நேரத்துல தீபம் ஏற்றி நம்ம வழிபடும் போது தான் அதனுடைய உண்மையான சக்தியை நம்ம பெற முடியும்.
எந்த கிழமையில எந்த ஓரையில் வழிபட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்?
கண்டிப்பா அந்த மேஷ லக்னத்துக்கு மட்டும் வெள்ளிக்கிழமை அவங்க வழிபாட்டுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில புதனுடைய ஓரைய வீட்டுல சாமி கும்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லை நான் கோயிலில் போய் நான் விநாயகரை நான் கோவிலில் போய் கன்னி மூலையில இருக்கக்கூடிய கணபதியை நான் கோயிலில் வழிபாடு செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அவங்க செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில போய் வழிபாடு பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும்.
நன்றி மேடம். அடுத்ததாக ரிஷப லக்னம்.
ம்
இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு நம்ம இந்த வாஸ்துப்படி வீட்டில் என்ன செய்யலாம், என்ன வழிபாடுகள் செஞ்சால் அவங்களுக்கு பண வர வந்து வீட்டில் தங்கும்?
கண்டிப்பா அந்த ரிஷபத்தை பொறுத்தளவுல அவங்க பணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மூலதனமே அவங்களுடைய பேச்சா இருந்தா இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இவங்க கும்பிடணும் அப்படிங்கிறது இதில் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டில் அந்த குலதெய்வத்தை வச்சு பூஜை பண்றாங்க, குலதெய்வத்தினுடைய நாமத்தை அவங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாவே அவங்களுக்கு பணம் வரவுக்கான வாய்ப்புகளை அதிகமாகவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல இவங்க வந்து இந்த இரண்டாவது வீடு இவங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக யாரு இருக்காங்க? எல்லாருக்குமே சுக்கிரன் தான் பணத்தை கொடுப்பாருன்னா அப்படி கிடையாது. அவங்களுக்கு லக்னாதிபதி தான் சுக்கிரனே தவிர இவங்களுக்கு ரிஷபத்திற்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் யாரா இருப்பாருன்னா புதனா தான் இருப்பார். அப்ப புதன்கிழமையா இவங்க ரொம்ப புதன்கிழமை அல்லது புதன் ஓரையை இவங்க பலமா பிடிச்சுக்கிட்டா இவங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இவங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னா பச்சை அம்மன்.
தெய்வம்
இந்த பச்சை அம்மன் அல்லது மதுரை மீனாட்சி அம்மன், அவங்க வந்து மரகத பச்சையால ஆன ஒரு இறைவன். அதனால பச்சை அம்மன் அல்லது மதுரை மீனாட்சி அம்மனுடைய போட்டோவை வச்சு அவங்க வழிபாடு பண்றாங்க. எந்த திசையில?
எந்த எந்த அடுத்த கேள்வி அதுதான், எந்த தி எந்த திசை எந்த இடம் வீட்டில் எந்த இடத்துல?
கண்டிப்பா கண்டிப்பா எந்த திசையில அவங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னா அவங்க வடமேற்கு திசையில வடமேற்கு திசையில வச்சு வழிபாடு பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து இவங்க புதன்கிழமை அன்னைக்கே பண்றது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். புதன்கிழமை புதனுடைய ஓரையை இவங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. கோவிலில் போய் இவங்க வழிபாடு செய்வதை விட இவங்க வீட்டிலேயே வழிபாடு செய்யறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு விசேஷமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாங்க, நன்றி. அடுத்ததாக வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னக்காரர்களுக்கு வீட்டில் எந்த திசையை யூஸ் பண்ணணும், எந்த தெய்வத்தை கும்பிடணும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
மிதுனத்தை பொறுத்தளவில் இவங்களுக்கு பண வரவுக்கான தெய்வம் யாருன்னா சந்திரன். இவங்களுக்கு பணம் ரொம்ப ஒரே மாதிரி ஈவனாலாம் வராது, அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வர்ற பணத்தை ஒரு மாதம் அதிகமாக செலவு பண்ணுவாங்க, ஒரு மாதம் கம்மியாக செலவு பண்ணுவாங்க. சேமிப்புங்கிறது கூட அவங்களுக்கு அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும், ஈவனாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த மிதுன லக்னத்திற்கு என்ன அவங்க வாஸ்து பிரகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த திசையை எந்த தெய்வத்தை இவங்க பலப்படுத்தணும் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த ரெண்டாவது வீடு சந்திரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால தண்ணி தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமே. தண்ணியை முதல்ல கும்பிடணும், தண்ணியை பலப்படுத்தணும், தண்ணியை வந்து அவங்க தெய்வமா போற்றி பா பாதுகாக்கிறாங்கன்னா அதுவே அவங்களுக்கு மிகச்சிறந்த பணம் தங்குவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லை, இந்த மிதுனத்துக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக, ஏன்னா அவங்களுக்கு அந்த சந்திரனுங்கிறதுனால இவங்க ஒரு ஒரு பண தேவை இருக்குது. தண்ணியை எடுத்து அந்த கங்கா மாதாவை மனசில் நினச்சி, அந்த தண்ணீர் அன்னையை அவங்க மனசில் நினச்சி வேண்டிட்டு எனக்கு பணம் வரவும் எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு அந்த தண்ணியை சொல்லிட்டு, நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தண்ணியை தான் மந்திரிச்சு கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த தண்ணி தான் மருந்து, அந்த தண்ணி தான் பரிகாரமே. அதை அவங்க சொல்லிட்டு இப்போ யாருக்கிட்ட இருந்தாலும் எனக்கு பணம் வரணும்னு ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியில் அவங்க பேரை சொல்லி நான் இவங்களை இன்னைக்கு மீட் பண்ண போகிறேன், இவங்கள்ட்ட இருந்து அந்த பணம் எனக்கு வரணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டாங்கனாவே அவங்களுக்கு அது நல்லாவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு அவங்க ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருந்தால் தான் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வேலை செய்யும்.
நல்லா இருக்கணும்.
சரி, இவங்க வந்து அவங்க வீட்டில் எந்த திசையில் இவங்க வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு நேர் வடக்கு, இந்த நேர் வடக்கு திசையில் ஒரு அம்பாளுடைய ஃபோட்டோவை நல்ல முத்து மாரியம்மனாக இருக்கலாம், இல்லை அமர்ந்த நிலையில திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மனுடைய ஃபோட்டோவை வச்சு இவங்க வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களாக இருக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு இவங்க சுக்கிர ஓரையில் வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக மேடம். இப்போ ஜென்ரலாகவே நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம், வீட்டில் வந்து டேப்லாம் வந்து லீக் ஆகக்கூடாது, தண்ணி நிறைய யூஸ் பண்ணக்கூடாது, ஈவினிங்கில் வந்து சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் வந்து எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா மோட்டரே போடக்கூடாது, தண்ணி கிணத்துலேருந்தே எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பாக. ம் எடுக்கக்கூடாது. ம்
ஸோ இப்போ இந்த பணத்துக்கும் ஜென்ரலாகவே எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குதா?
ம் எல்லாரும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ரெண்டாவது வீடு யாருக்கெல்லாம் சந்திரனுடைய நிகழ்வாக போகுதோ அவங்க மட்டும் அதை பயன்படுத்தினா போதும். குறிப்பிட்ட சில ராசிகளை இதில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
எடுத்துக்கலாம்.
அப்போ எடுத்துக்கலாம்னா மேஷத்துக்கு இதை பண்ணலாம்.
ஏன்னா அவங்க அந்த வந்து அவங்க ராசி வந்து நெருப்பு ராசியா இருக்கு. அந்த நீர் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிரச்சனைகளை தரக்கூடியது. அதனால அந்த நீரை வந்து ரொம்ப சிக்கனமா இவங்க பயன்படுத்தணும். அதிகமா இவங்க நீரை பயன்படுத்துறாங்கன்னா இந்த நெருப்பை நீர் என்ன பண்ணும், அணைச்சிடும்.
அணைச்சிடும்.
அதனால அவங்க ரொம்ப சிக்கனமா பயன்படுத்தணும். அதே மாதிரி நெருப்பு ராசிகள்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மமாக இருக்கட்டும், தனுசுவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அந்த தண்ணீரை வழிபடுவதும் அந்த தண்ணீரை அளவோடு பயன்படுத்துவதும் அவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக மேடம். அடுத்ததாக கடக லக்னம். இந்த கடக லக்னக்காரர்கள் நம்ம வீட்டில் எந்த திசையை வந்து பயன்படுத்தணும், எந்த திசையில் எந்த ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணணும்?
கண்டிப்பா அந்த கடகத்தை பொறுத்தளவுல அவங்களுடைய மனசு திடப்படணும். முதல்ல அவங்களுக்கு ஒரு ஆசுலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசைகளும் ஒரு சில நேரத்துல ஒரு இதெல்லாம் நமக்கு தேவையே அப்படின்னு நினைக்க சொல்லும். ஒரு சில நேரத்துல எதுவுமே நமக்கு தேவையில்லை, எல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அப்போ அவங்க மனசை முதல்ல ஒருநிலைப்படுத்தணும். ஏன்னா எந்த வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு மனசு ஒருநிலைப்படாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. இப்போ கோயிலே போய் ஒரு தெய்வத்தை வேணுனாங்கன்னா வீட்டில் அடுப்பை ஆஃப் பண்ணணுமா, சிலிண்டர் ஆஃப் பண்ணணுமா, ஏதாவது வச்சுட்டு வந்துட்டோமா அப்படிங்கிற தாட்டில் அவங்களுக்கு சிந்தனைகள் ஓடிடும். அதனால கான்சென்ட்ரேட் வந்து இவங்களுக்கு ரொம்ப குறையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பணவரவை தரக்கூடிய கிரகமாக யார் இருக்காங்கன்னா சூரிய பகவான் தான். இந்த சூரிய பகவானை இவங்க பலமா பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணணும், இவங்க சதா சர்வகாலமும் கடகத்தை பொறுத்தளவில் பார்த்தா இவங்களுக்கு கிச்சன்ல, அது பெண்களாக இருக்காங்கன்னா இது வந்து ரொம்பவே பொருந்தும். கிச்சன்ல இருக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க கிச்சன்ல ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. இந்த நெருப்பை அதிகமாக இவங்க பயன்படுத்தக்கூடாது. நம்ம என்ன சொல்றோம், நீர் எப்படி நெருப்பை அணைக்குதோ அதே மாதிரி இந்த நெருப்பை கொதிக்க வச்சு ஆவியாக்குறது சூரியனுடைய வேலையா இருக்கும்.
சூரியன்
அந்த மாதிரி அந்த சூரியன் வந்து அதை வந்து அதனுடைய தன்மைகளை வந்து இழக்க வச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணணும், லைட்டா தீபம் ஏற்றி, பல விளக்குகள்லாம் வீட்டில் ஏற்றக்கூடாது, ஒரே ஒரு விளக்கு தீபம் ஏற்றி அவங்க வழிபாடு பண்ணணும். எந்த திசையில இவங்களுக்கு வழிபாடு பண்ணனா நல்லா இருக்கும் அப்படின்னா ஈசானியத்துல, அவங்க வீட்டினுடைய ஈசானிய பகுதிகளில், அதுவும் ஈசானியம்னா ரொம்ப கார்னர் பிளேஸ் போயிடாம அந்த கார்னருக்கும் கொஞ்சம் முன்னாடியே அவங்க பயன்ப அதாவது குபேரத்திக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
வழிபாடு பண்ணணும். ஈசானிய மூலை.
அந்த குபேரத்திக்குல அவங்க வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். சரி, எந்த தெய்வத்தை இவங்க வழிபாடு பண்ணலாம்? சிவன் தான் இவங்களுடைய மானசீகமான தெய்வம் அப்படிங்கிறது. சிவபெருமானாக சோமஸ்கந்தர், குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய அந்த சோமஸ்கந்தரை இவங்க பிடிச்சுக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் இருக்கும்.
கண்டிப்பாக. நன்றி மேடம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா, நிச்சயமா. நன்றி.